மிகச் சுருக்கமாக மூன்று முக்கிய பிரச்சனைகளை நான் தெரிவிக்கிறேன். ஒன்று,
இப்போ நாம் சொன்ன பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது.
இருக்க இருக்கு புதுசு புதுசு
இல்லை, புதுசாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு ஜீவோ ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பேசக்கூடாது. ஆ ஆ
முற்றிலும் புதிது. ஈரோடு கிறிஸ்தவ மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்கிற ஒரு கல்லூரி கடந்த இருபது ஆண்டுகளாக
நான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதை சொல்கிறீங்க? C S I arts and science college
yes for womens
for women எங்கே இருக்கு?
at Brough Road.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து இருக்கு.
இல்லை இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டுல தான்.
ஆ, அது வேற. C S I arts and science காலேஜில் யாரும் வந்திருக்காங்களா?
நான் தான் வந்தேன், நான் தான்.
இல்லை சார். ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இங்கே அது ஒன்று தான் சார், அது ஒன்று தான், இங்கே வேற எதுவும் இல்லை.
ஆ ஆ சொல்லுங்க. அதில் என்னென்ன வச்சுருக்கிறீங்க அதை?
அதில் எட்டு கோர்சஸ் இருக்கு.
சரி.
இஷ்யூ என்னன்னா, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிற ஒரு கல்லூரி, பெரும்பான்மையாக ஏழை மாணவிகள், குறிப்பாக இஸ்லாமிய மாணவிகள் படிக்கிற ஒரு கல்லூரி.
ஆ
அந்த கல்லூரியில ஒரு பழைய பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெயர் பலகை மிகவும் பழுதாகி கீழே விழுந்து விட்டது.
ம்
இந்த நிலையில் அதை மாற்றி இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு ஒளிரும் பெயர் பலகை வைக்கப்பட்டது.
ம்
இந்த இடத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை. மதில் சுவரை ஒட்டி வைக்கப்பட்டிருந்த இந்த பெயர் பலகை யாரோ ஒருவர் புகார் தந்தார் என்கின்ற அடிப்படையில் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து பல்வேறு வகையான அழுத்தங்களை தந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அழுத்தம் தந்ததால் அந்த பெயர் பலகை இப்பொழுது கழட்டி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
எங்களுடைய வளாகம் கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் இருக்கிற வளாகம். அந்த வளாகத்துக்குள் இப்படி ஒரு கல்லூரி இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியாது. அதை தெரியப்படுத்துவதற்கான பெயர் பலகை தான் அந்த பெயர் பலகை. கல்லூரி மாணவியர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் பெயர் பலகை வைக்க தயவு செய்து அனுமதி வழங்கும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இருங்க.
சொல்லு.
இது வந்து நான் சொல்கிறது வந்து டிஎஸ்என் ஐநூற்றி எண்பத்தாறு C S I girls higher secondary school, C S I hospital, C S I college of arts and science for women, C S I elementary school, C S I girls higher secondary school, girls hostel, இதெல்லாம் இருக்கிற இடமா?
எஸ், ஆமா,
இதைத்தான் சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து அந்த இடத்த அந்த ஹோல் டோட்டலாக அந்த கேம்பஸ்.
அந்த கேம்பஸ் கேம்பஸ் செயல்பட்டு வருது.
நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆமா,
கோர்ட்டுக்கு எதுக்கு போனீங்க?
வழக்கு நாங்க கோர்ட்டுக்கு போகல. ஏற்கனவே ஏற்கனவே இந்த இடம் அரசு புறம்போக்கு என்று மாரியம்மன் கோயில் நிலமீட்பு இயக்கம் வழக்கை தொடர்ந்து தொடர்ந்து அந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது.
நடத்து இல்லை, வழக்கு நிலுவையெல்லாம் இல்லை.
ஆ
அதை வந்து அந்த வழக்கை வந்து நம்ம கலெக்டரேட்ல இருந்தும் தாசில்தாரும் அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து அதை பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதுக்கு வந்து முறையான பட்டா கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு ம மனநிலையில தான் இருக்கிறாங்க.
சரி, அந்த இஷ்யூ பெரிய இஷ்யூ.
அந்த இஷ்யூ பெரிய இஷ்யூ.
அந்த இஷ்யூக்குள்ள நான் வரல.
ஆ இல்லை இல்லை அந்த இஷ்யூ நீங்கள் அந்த இஷ்யூ இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நீங்கள் இது ஒரு அலு நிலுவையில் இருக்கு. இந்த போர்டு வைக்கிறதுக்கு என்ன பிரச்சனை சார்? யா காவல்துறை என்ன ஏன் அதாவது என்ன சொல்கிறோம்னா, நான் அரசு அதிகாரிகள்கிட்ட இதை நான் பரிந்து பேசியிருக்கிறேன். அதாவது நம்ம சிறுபான்மை மக்கள் வந்து பட்டா வச்சு அவங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இருந்து சார்.
அஞ்சு இது இப்போ மறுபடியும் குழப்பத்தை உருவாக்காதீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு இல்ல இல்ல, ஆஸ் பர் ரெக்கார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு.
நான் இதோட நிப்பாட்டினா நல்லா இருக்கும், இல்லைன்னா நீங்கள் நான் பிரச்சனை உங்களுக்கு பண்ண இது வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி
பொது பர்பஸுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து இது நடத்தக்கூடியதுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் பல இடங்கள்ல இருந்து அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு குரூப்பு வெளியிருந்து வந்து பேர் மட்டும் வச்சுக்கிறது, நில மாரியம்மன் நில மீட்பு இயக்கம் ஏதாவது ஒரு பேரை வச்சுக்கிட்டு வந்து தொந்தரவு கொடுத்த உடனே உடனே வந்து அரசு அதிகாரிகளோ ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்குறதெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது சார். லோக்கலில் இருக்கிறவங்க இது வரைக்கும் இருக்கிறத இதை செய்யணும் சார். இதை உடனே இதை மா மாற்றுறதுக்கு உதவி செய்ய முடியுமா? இல்லை, என்ன காரணம்? யார் கை தட்டிடாதீங்க, இதில் வரட்டும்.
சார், சப்ஜுடிஸில் இருக்கிறதுனால, அஹ், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது சார். அதுக்கு எகென்ஸ்டாக அவங்களும் இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சார். சப்ஜுடிஸாக இருக்கும்போது.
இல்லை சார், அந்த இது இல்லை சார், இந்த போர்டு மாற்றுறது சார்.
போர்டு
அதான் சார், என்டையர் லேண்டு தான் சப்ஜுடிஸில் இருக்குங்க சார். அதனால அது வர வரைக்கும் நீங்கள் உள்ளே வந்து எந்த புது டெவலப்மெண்ட்டு இது பண்ண வேணாம்னு நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் சார்.
இல்லை சார், போர்டு தானே சார்.
அதனால எஸ்.
போர்டு ஏற்கனவே இருந்த போர்டு தான் சார். அது பல பழுதடைஞ்சு விழுந்துருச்சு. அதை மாத்தி புதுசா போர்டு வச்சு இவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள்
போர்டு வைக்கிறதுக்கு விடுங்க சார், அது ஒன்றும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
நீங்கள் மனு கொடுங்க, நான் கன்சிடர்.
சரி சார், சரி, thank you sir. Number two sir,
ஆ sir.
ஈரோட்டினுடைய மிக மையத்தில் இருக்கிற முக்கிய சாலை கடந்த எண்பது ஆண்டுகளாக பிரப் சாலை என்கிற பெயரில் இருந்தது. முந்தைய ஆட்சியின் காலத்தில் எந்த விதமான முன்ன